நம்ம thalapathy vijay அவர்கள் இன்னைக்கு எத்தனையோ வெற்றி படங்களை கொடுத்துக்கலாம். ஆனால் அவரை வச்சு அதிகமான முறையில் படங்கள் தயாரித்தது யாருன்னு நமக்கே தெரியும். அவருடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். ஆனால் அவருடைய தந்தை தன் மகனை வைத்து நிறைய படங்களை எடுத்து அவரை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கடமை இருக்குது. ஆனால் வேறு ஒரு தயாரிப்பாளர் எஸ்ஏசி தவிர இன்னொரு மிக முக்கிய தயாரிப்பாளர் தளபதி விஜயோட அந்த சினிமா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சம் தொட வைத்தவர் அப்படின்னா அது மிகையாகாது. வேறு யாரும் இல்லை, நம்ம super good films RB Choudary தான். இவர் தான் விஜயை வைத்து பல படங்களை தயாரிச்சிருக்காரு. எஸ்ஏசிக்கு அப்புறம் அதிகமான முறையில் vijay படங்களை தயாரித்த பெருமை நம்ம சௌத்ரி சாரையே சேரும். இப்போது அவர் வந்து முதல் முறையாக விஜயை வைத்து தயாரித்த படம் பூவே உனக்காக அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் விஜயை ஹீரோவாக போடணும் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா இந்த பூவே உனக்காக படம் ஒரு குடும்ப கதை, ஒரு அழகான காதல் கதை, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த கதாபாத்திரத்தில் நம்ம vijay அவர்கள் செட் ஆவாரா அப்படின்னு எல்லோருக்குமே ஒரு பலத்த சந்தேகம் வந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட முந்தைய படங்கள், குறிப்பாக விஷ்ணு, ரசிகன், செந்தூரப்பாண்டி முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த காதல் காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான இரட்டை அர்த்த வசனங்கள், ஆபாச காட்சிகள், இது வந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் அந்த படத்தில் இருந்து விஜய்னாவே ஒரு பிளே பாய் அப்படிங்கிற இமேஜ் வந்து எல்லோருக்கும் வந்துடுச்சு. ஸோ அவருடைய படங்கள்லாம் குடும்பத்தோட பார்க்க முடியாது அப்படிங்கிற இமேஜ் தான் இருந்துச்சு. இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் துள்ளுதோ இளமை மட்டும் ரிலீஸ் ஆன போது தனுஷ் மீது என்ன ஒரு பிம்பம் ரசிகர்களுக்கு இருந்துச்சோ கிட்டத்தட்ட அப்படி ஒரு பிம்பம், இன்னும் சொல்லப்போனால் அதை விட அதிகமான பிம்பம் vijay மேலே இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தும் இந்த பையன் நிச்சயமாக திறமையானவன், கண்டிப்பாக இந்த கேரக்டரை சிறப்பாக பண்ணுவான் அப்படின்னு முடிவு பண்ண நம்ம சௌத்ரியும் இயக்குனர் விக்ரமும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க வச்சாங்க. அதற்கப்புறம் சரித்திரம் நமக்கே தெரியும். பூவே உனக்காக எவ்வளவு பெரிய வெற்றியோ அதே அளவுக்கு விஜயோட இயல்பான நடிப்பு எல்லோரையும் வந்து ரசிக்க வச்சுது. இந்த பையன் வந்து நடிக்கிறது நிச்சயமாக வந்து குருவி தலையில் பனங்காய வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு விக்ரம்கிட்ட நிறைய பேர் பிரைனாஸ் பண்ணாங்க. ஆனால் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சொன்னது, இந்த குருவி பனங்காயை மட்டுமல்ல பனைமரத்தையே தாங்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு பூவே உனக்காக அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை விஜய்க்கு கொடுத்தவர் தான் ஆர்பி சௌத்ரி அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் நம்ம எஸ்ஏசியை மீண்டும் வந்து அவரை இயக்குனார். இந்த மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்தாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இமேஜ் வந்து டப்புக்குடின்னு கீழே வந்தார். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஆர்பி சௌத்ரி அவர்கள் தயாரித்த ஒரு படம் தான் விஜயை ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு இன்னொரு மெகா ஹிட் படமாக அமைஞ்சது. அந்த படம் அறிமுக இயக்குனர் பாலசேகரன் இயக்கிய லவ் டுடே அப்படிங்கிற படம் தான். ஸோ அந்த படத்தில் விஜய்க்கும் ரகுவரனுக்குமான அந்த காட்சிகள்லாம் வேற லெவலில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தோட நட்பு வட்டாரமாகட்டும், அந்த படத்தில் வந்த மியூசிக் ஆகட்டும், அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சொன்ன மெசேஜ் ஆகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை உச்சி முகர்ந்து கொண்டாட ஆரம்பித்தாங்க. 175 நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு வெள்ளி விழா படமாக விஜய்க்கு அமைஞ்சுது. பூவே உனக்காக அப்புறம் ரெண்டாவது வெள்ளி விழா படம் அப்படின்னா விஜய்க்கு அது லவ் டுடே தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து நடுவில் பிரியமுடன், காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாய், இந்த மாதிரியான பல வெற்றி படங்களையும் காலமெல்லாம் காத்திருவேன் போன்ற ஒரு சில படுதோல்வி படங்களையும் கொடுத்திருந்தாரு. அந்த நேரத்தில் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஆர்பி சௌத்ரிகள் நினச்ச ஒரு படம் தான் துள்ளாத மனம் துள்ளும். இத்தனைக்கும் துள்ளாத மனம் துள்ளுக்கு முன்னாலாம் நிலாவேவா மாதிரியான ஒரு மிகப்பெரிய தோல்வி படங்களை நம்ம வந்து விஜய் கொடுத்திருந்தாரு. ஸோ இப்போவும் அதே அறிமுக இயக்குனர் எழில் தான் இந்த படத்தோட இயக்குனர். ஸோ விஜய் மேலே நம்பிக்கை வச்சு, எள்ளு சொன்ன அந்த திரைக்கதையின் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம சௌத்ரிகள் அந்த படத்தை தயாரித்தார். கிட்டத்தட்ட அப்போவே 30 லட்சம் செலவில் வந்து செட்டு போட்டாங்க மோகன் ஸ்டுடியோவில். ஸோ அப்படிப்பட்ட அந்த படம் முழுக்க முழுக்க செட்டில் தான் எடுக்கப்பட்டுச்சு. பாடல் காட்சிக்கு மட்டும் வெளிப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த படம் எந்த அளவுக்கு சரித்திரம் படைத்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் மீண்டும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் மட்டும் கிடையாது, விஜயோட நடிப்பு திறமைக்கான ஒரு சில படங்களில் இது மிக முக்கியமான ஒரு சான்று அப்படின்னு எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு இருந்துச்சு. லோக்கல் தியேட்டரில் கூட இந்த படம் 100 நாட்களை கடந்து ஓடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட இப்போ வரைக்குமான மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறம் நம்ம சௌத்ரி தளபதி விஜயை வச்சு எடுத்த படம் தான் ஷாஜகான் அப்படிங்கிற படம். 2001வது வருஷம் வந்த படம். இந்த படம் மற்ற 3 படங்கள் பூவே உனக்காக, லவ் டுடே, துள்ளாத மனமும் துள்ளும், இந்த 3 படங்களை காட்டும்போது காட்டிலும் இந்த படம் ஒரு சுமாரான ஒரு படம் தான். ஆனாலும் 100 நாட்கள் ஓடிச்சு. அந்த 100 நாட்கள் ஓட்டத்துக்கு காரணம் அந்த படத்தில் மணிசர்மா போட்ட அப்படி ஒரு சாங்ஸு. படத்தில் இருந்த 6 சாங்ஸுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது வந்து எல்லா சாங்ஸ்லையும் தளபதி விஜய் பின்னி பேரல் இருந்தார். ஸோ அந்த படம் ஒரு தோல்வி படமாக இருந்தாலும் கூட இளம் ரசிகர்கள் நிறைய பேர் விஜய்க்கு அந்த படத்துல தான் உருவானாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதற்கு முன்னாடி இருந்தாலும் ஷாஜகான் விஜய் ரசிகர்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான படம் அப்படிங்கிறதா உண்மை. பாவம் அந்த டைரக்டர் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பட வாய்ப்பே கிடையாம சமீபத்தில் ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டாருன்னு ஒரு செய்தியெல்லாம் சமூக ஊடகத்தில் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயை வைத்து நம்ம சௌத்ரிகள் தயாரித்த இன்னொரு மெகா ஹிட் படம் தான் thirupachi. இப்போவும் பாருங்கள், அதே அறிமுக இயக்குனர் நம்ம பேரரசு தான். ஸோ இப்போ பாருங்கள், இந்த படம் thirupachi 2005 வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி ஆல் டைம் பிளாக் பஸ்டர் ஆச்சு. அதாவது அந்த படம் முதல் காட்சி பார்த்தவங்கெல்லாம் படம் நல்லா இல்லை, குப்பை, பிளேடு, லாஜிக்கே கிடையாது, எமோஷன்லே கிடையாது, போலியாக இருக்குது, ஃபேக்காக இருக்குது. இப்போ கிரிஞ்சுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது அப்படிப்பட்ட ஓவர் எமோஷனலாக இருக்குது, ஓவர் ட்ராமாட்டிக்காக இருக்குது ஃபஸ்ட் ஹாஃப் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனாலும் கூட அந்த படத்தின் பாடல்களும் அந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் பார்த்தீங்களா, அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகி படம் லேட் பிக்கப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் 200 நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது நம்ம தளபதி விஜய்க்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழித்து நம்ம தளபதி விஜயை வைத்து நம்ம super good films RB Choudary தயாரித்த படம் தான் ஜில்லா. இந்த படத்தோட இயக்குனர் RT நேசன். ஏற்கனவே முருகா அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை இயக்குனர். ஆனாலும் vijay மேலே நம்பிக்கை வைத்தும் நம்ம நேசன் சொன்ன கதை மேலே நம்பிக்கை வைத்தும் அந்த படத்தை தயாரித்தாங்க. ஜில்லா. ஜில்லா படம் நம்ம அஜித்தோட வீரம் படத்தோட மோதிச்சு 2014 வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான படம். ஆனாலும் 100 நாட்கள் ஓட்டினாங்க, ஓட்டப்பட்டது. இப்படி மாதிரி விமர்சனம்லாம் இருக்குது. 100 நாள் விழாலாம் கொண்டாடினாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மேலே ஒரு கடுமையான விமர்சனம்லாம் இருக்குது. இந்த படம் மற்ற vijay படங்களை போல் ஒரு ஒரிஜினல் வெற்றி கிடையாது அப்படின்னு இப்போவும் சோசியல் மீடியாவில் சினிமா ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட ஜில்லா படத்தின் சாங்ஸ் எல்லாம் வேற லெவலில் ஹிட்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். So super good films RB சௌத்ரிகள் thalapathy Vijay வைத்து பூவே உனக்காக, லவ் டுடே, துள்ளாத மனமும் துள்ளும், ஷாஜகான், thirupachi, ஜில்லா என்ற 6 படங்களை தயாரித்துள்ளார். இதில் ஷாஜகானும் ஜில்லா மட்டும்தான் ஓகே ரகம், மற்ற எல்லாமே வேற level blockbuster, mega hit, இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட படங்களை தயாரித்த ஆர்பி சௌத்ரிகள் தன்னுடைய 100வது படத்திலும் தளபதி விஜயை நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. தளபதி விஜயும் சம்மதம் தெரிவிச்சார். ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அரசியலுக்கு வந்ததால் அவர் ஒரே ஒரு கமிட்மெண்ட்டில் தான் இருக்கார் அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு ஆர்பி சௌத்ரியோட 100வது படத்தில் vijay நடிக்கவில்லை. ஒருவேளை எலெக்ஷன் ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தால் மீண்டும் நடிக்க வந்தால் கண்டிப்பாக சௌத்ரியோட 100வது படத்தில் vijay நடிப்பார். அந்த படம் ஒரு பூவே உனக்காக போலவோ, துள்ளாத மனமும் துள்ளும் போலவோ, லவ் டுடே போலவோ, இல்லை thirupachi போலவோ மிகப்பெரிய மெகா ஹிட்டாக அமையும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லலாம். ஸோ ஆர்பி சௌத்ரி, thalapathy vijay இந்த 2 பேர் இணைந்த இந்த 6 படங்களை உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.